ஹலோ, ரம ரமா பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது யோகி ராம்சுரத்குமார் அடுத்த பகுதி பார்ப்போம். யோகி ராம் சுரத்குமாரின் தனி சிறப்புகளில் ஒன்று, அவர் எடுக்கும் எந்த ஒரு பிரச்சனையிலும் அவர் தீவிரமான மற்றும் முழுமையான ஈடுபாட்டுடன் அவர் அனைத்து விவரங்களையும் கேட்டு பிரச்சனையை முழுமையாக புரிந்து கொண்ட பிறகு சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். சிகரெட் பாக்கெட்டை எடுத்து ஓம் என்று எழுதி என்னிடம் கொடுத்தார். அப்போது அவர், உங்களுக்கு உதவி செய்பவர் பெயர் என் பக்தர்களில் ஒருவரான எஸ் பி ஜனார்த்தனன். இது அவருடைய முகவரி. சிகரெட் ரேப்பரில் வெற்று பக்கத்தில் முகவரியை எழுதச் சொன்னார். அவரை தொடர்பு கொண்டபோது அவர் திருவண்ணாமலைக்கு வந்து அச்சகத்தை பார்க்காமல் என் மாஸ்டர் யோகி ராம்சுரத்குமார் என்னிடம் இந்த அச்சகத்தை உங்கள் கைகளில் இருந்து எடுத்துக்கொள்ள சொன்னார். இந்த அச்சகத்தின் முழு தொகையையும் நான் தருகிறேன் என்று கூறினார். நான் உடனடியாக நிம்மதி அடைந்தேன். ஆனால் அவரது கூட்டாளிகள் இந்த யோசனையை ஏற்க மறுத்ததால் எனது நிம்மதி குறுகியதாக இருந்தது. கடைசியாக பிரஸ் எடுத்து கடனை அடைக்க அவருக்கு இன்னும் ஏழு மாதங்கள் ஆனது. இந்த நேரத்தில் நான் முற்றிலும் துன்புறுத்தப்பட்டதாக உணர்ந்தேன். யோகி எனக்கு ஒரே ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருந்தார். இறுதியாக பத்திரிகை பிரச்சனை தீர்ந்தது. ஒப்பந்தத்தின் எனது பங்கை நிறைவேற்ற நான் தயாராக இருந்தேன். யோகி ராம்சுரத்குமாரின் ஆசீர்வாதத்துடன் ஜே கிருஷ்ணமூர்த்தியின் மருமகன் ஜி நாராயணனின் உதவியுடனும் நான் ஒரு வருடம் முழுவதும் வாரணாசிக்கு சென்றேன். அங்கேயும் யோகியின் மர்ம கரம் தங்கும் ஏற்பாடுகளுக்கு எனக்கு உதவுவதை உணர முடிந்தது. நான் கங்கை கரையில் ஒரு குடிசையை வைத்து கொண்டேன். அங்கே ஒரு வருடத்தை அமைதியுடனும் உணர்ச்சியுடனும் கழித்தேன். ஆசிரமத்தில் தொடர்ந்த ஈடுபாட்டிலிருந்து என்னை விடுவித்து அவர் எனக்கு வழிகாட்டுவதாக உணர்ந்தேன். ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு முதன் முறையாக நான் ஆன்மீக சுதந்திரத்தின் புதிய உணர்வை உணர்ந்தேன். ஆசிரமத்திற்கு செய்யும் சேவையின் கர்மாவிலிருந்து நான் விலகியிருப்பதை நான் உண்மையில் உணர்ந்தேன்.
நான் திருவண்ணாமலைக்கு திரும்பி வந்தபோது அம்மா, கிருஷ்ணாபாய் மரணப்படுக்கையில் இருக்கிறார், அவளை போய் பார் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டில் பகவானின் பழைய பக்தர்கள் அனைவரையும் மீண்டும் ஆசிரமத்திற்கு அழைத்து வந்து கலந்து கொள்ள எனக்கு வழி காட்டியவர் அன்னை கிருஷ்ணாபாய். இந்த வேலை செய்து இருபத்தேழு வருடங்கள் கழித்து நான் அடைந்த முன்னேற்றத்தை அவளிடம் தெரிவிக்க திரும்பினேன். நான் அவளுடன் இரண்டு மாதங்கள் தங்கினேன். இந்த நேரத்தில் வாரணாசியில் எனது அனுபவங்களை உருவாக்கி வாழ்க்கையின் மேலதிக கடமைகளில் இருந்து என்னை விடுவிக்கும்படி அவளிடம் கேட்டேன். ஆசிரமத்தில் இன்னும் எத்தனை வயதான பக்தர்கள் இருக்கிறார்கள் என்று அம்மா என்னிடம் கேட்டார். நான் கிட்டத்தட்ட ஐம்பது அல்லது அதற்கு மேற்பட்ட பழைய பக்தர்களை அழைத்து வந்து அவர்களை கலந்து கொண்டு அவர்களின் இறுதி சடங்குகளை முடித்துவிட்டு குஞ்சுசுவாமி மற்றும் ராமசாமி பிள்ளை ஆகிய இருவர் மட்டுமே எஞ்சியிருப்பதாக சொன்னேன். அதை கேட்ட அவள், கணேசா, உனக்கு இன்னும் சில வேலைகள் உள்ளன, ஆனால் யாரும் இல்லை என்ற உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி அந்த அமைதியான நிலையில் உன்னை நிலைநிறுத்துவேன் என்று உறுதியளிக்கிறேன் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ரமணாசிரமம் திரும்பினேன். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு குஞ்சுசுவாமி இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இறுதியில் ராமசுவாமி பிள்ளையும் காலமானார். அடுத்த நாளே நான் ஆசிரம பணிகளில் இருந்து விடுவிக்கப்பட்டேன். ஆசிரமத்தின் அனைத்து பொறுப்புகளையும் துறப்பது பற்றி மலைப்பாதையில் த மவுண்டன் பாத் ஏற்கனவே எழுதியிருந்தேன். அந்த பிரச்சனையை யோகி ராம்சுரத்குமாரிடம் எடுத்துச் சென்றேன். அதை படித்துவிட்டு, கணேசா, எனக்கு ஒரு உதவி செய் என்றார். ஏற்கனவே ஆசிரமத்தின் தலைவரான என் மூத்த சகோதரர் சுந்தரத்தை சந்திக்க அவர் என் கையை பிடித்து ரமண ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். சுந்தரத்திடம், கவலைப்படாதே, பகவானே இந்த ஆசிரமத்தை நிர்வகித்து வருகிறார். எல்லோரும் உங்களுக்கு உதவுவார்கள், தைரியமாக இருங்கள், ஏனென்றால் ஆசிரம பணிகள் தடையின்றி நடக்கும் என்றார். அவர் சுந்தரத்தை ஊக்கப்படுத்தி என்னை வெளியேற அனுமதித்தார். நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.